ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. ரொம்ப நாளாக வீடியோஸ் போடல, நிறைய கமெண்ட் வந்தது, அதுக்கு எல்லாம் சேர்த்து இந்த வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஒரு உரம் பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக என்னோட மாடி தோட்டத்துக்கு நான் பெஸ்ட்டு சீக்ரெட்டுன்னே சொல்லுவேன். அவ்வளோ பூக்கள் பூத்து குலுக்கிறதுக்கு one of the best fertiliser அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை கொடுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, என்னுடைய தோட்டத்தில் செடி வச்சு நாலு வருஷம் ஆகுது அப்படியே இருக்குது அப்படின்றீங்க. முதல் விஷயம், உங்கள் செடிக்கு அது என்ன பற்றாக்குறை இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. செடிக்கு வெயில் பற்றலையா, இல்லை நீங்கள் வச்சா மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ப்ரூனிங் பண்ணி விடுங்க. தாராளமாக இந்த சீசனில் கூட பண்ணலாம், ஒன்றுமே தப்பு கிடையாது. ஓவர் வெயிலாக இருக்குது அப்படின்னா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷேடாக இருக்கிற இடத்துல வைங்க. அதுவும் மல்லின்னும் பொழுது ரொம்ப வாடி வதங்கிலாம் போகாது, எல்லா சீசனுமே தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். தாராளமாக நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் செடியும் சீக்கிரமே துளிர் எடுத்து வர தளிர்கள் எல்லாமே மொட்டு வைக்கும். நானுமே இப்போது ரீசெண்டாக என்னோடய செடியெல்லாம் மல்லிப்பூ கட் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி எடுத்த இந்த கிளிப்பிங் தான் பார்க்குறீங்க. ஏன் கட் பண்ணேன்னா பூக்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப கம்மியாக பூக்குது. இன்னுமே பூ அதிகமாக வரணும். செடிகள் வந்து ரொம்ப பெருத்து போய் அடர்த்தியாகிடுச்சு. அதனால் கட் பண்ணி விட்டு இப்போ எப்படி துளிர் எடுக்குது அப்படின்ட்டு வர வீடியோஸில் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்க்குற உரம் ரொம்ப பெஸ்ட்டு உரம்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் எல்லா விதமான செடிகள் கொடுக்கலாம். இல்லை க செடி வந்து கட் பண்ணி விட்டுருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உரமாக கூட இதை கொடுங்களேன். அவ்வளோ சூப்பராக தளிர் எடுத்து வர எல்லா தளிருமே நிறைய மொட்டு வைக்கும். தளிர் எடுக்கும் நம்ம கட் பண்ணி விட்டால் கூட. ஆனால் நம்ம கொடுக்குற கொஞ்சம் கேரில் இன்னுமே அதிக தளிர் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக இருக்கிற நல்லா புளிச்ச மோரோட ஒரு வாழைப்பழத்தை இந்த மாதிரி போட்டு நொறுக்கி வச்சுட்டேன் நைட்டு முழுக்க. அதை எடுத்து இது கூட வந்து அரப்பு பொடின்னு சொல்லுவோம். அரப்பு பொடின்னா ஷேக்கா பொடியா அப்படின்னு கேட்குறீங்க, அது கிடையாதுங்க. அரப்பு பொடின்றது பச்சை கலரில் இலை, அரப்பு இலையிலேருந்து எடுக்கக்கூடிய பொடி. பேக்கெட் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு கூட சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் தண்ணியில் மிக்ஸ் ஆகாது. ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா அரப்பு இலை நீங்கள் வேணால் செ செக் பண்ணி பாருங்கள். அந்த இலையை கொண்டு வந்து கூட நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு செடிங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ ரிசல்ட் கொடுக்குங்க. அரப்பு மோர் கரைசல்னு சொல்லுவோம் இல்லையா? நான் என்னுடைய மாடி தோட்டத்துக்கு இந்த சீசனில் மல்லி நிறைய பூக்கணும்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாத ஒரு உரம் அப்படின்னா இந்த அரப்பு மோர் கரைசல் கொடுப்பேன். அது கூட வாழைப்பழம், இல்லை இப்போ சீசன் மாம்பழம் அதிகமாக இருக்கு இல்லையா, நிறைய அழுகி போயிடும், ஒரு மாதிரி ரொம்ப புளிப்பாக இருக்குன்னா சாப்பிட முடியாதுல்ல, அதை கூட இந்த மாதிரி பழக்கரைசலாக மிக்ஸ் பண்ணி என்னுடைய செடிங்களுக்கு கொடுக்கறது உண்டு. நீங்கள் இந்த ஒரு கப்பு தானே எடுக்கிறோம், தாராளமாக இருபது செடி கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இவ்வளோ தானே வேஸ்ட்டாக தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு தூக்கி போடுறத விட நீங்கள் கொஞ்சமாக நொதிக்க வச்சு கொடுங்களேன், செடிக்கு பன்மடங்கு வளர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு செடியை தான் நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா போட்டு நம்ம காசு போட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், மண்ணும் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். தொடர்ச்சியாக உரம் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். எல்லா உரமே நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க முடியாது. நீங்கள் கெமிக்கலோ இயற்கை எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய மாடி தோட்டத்துக்கு நான் ஓவரால் பார்த்தீங்கன்னா சில பொருட்கள் மட்டும் தான் காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறது உண்டு. அதில் பெஸ்ட்டுனா மீன் அமிலம் எங்கே வாங்கினேன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அது மட்டும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தது. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சில உரங்கள்லாம் வீட்லேயே தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். மோஸ்ட் ஆஃப் நைன்ட்டி பர்சன்டேஜ் வீட்டில் கொடுக்கக்கூடிய உரங்கள் பார்க்குறீங்க. என்னுடைய மாடி தோட்ட வளர்ச்சிக்கு இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லுவேன். இப்போ வந்து நம்ம மாடி தோட்டம் ஆறாவது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஃப்ளோரில் தான் வளர்த்துட்டு இருந்தேன். அப்போவுமே இயற்கையான உரங்கள் தான் கொடுத்துருந்தோம். இப்போது டெரஸில் வச்சதுலேருந்து சூப்பராக நல்லா அழகாக பூத்து குலுங்குது. நீங்களும் உங்கள் செடிங்கள் வச்சது வச்ச மாதிரியே இருக்குது. பூ வந்து ஒரு அஞ்சு பூ தான் நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு வகையான மல்லி கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்லாம் கிடைக்கும். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye, have a pleasant day.